Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 41ஆம் சங்கீதம் முதல் வசனம். Psalms 41 verse 1. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு ஜீவ வார்த்தைக்கு நிறைய நாம் வந்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்திற்குமே ஒரு தீர்வு இருக்கிறது. இந்த உலகத்தில் எப்படியாப்பட்ட ஸ்டடீஸ்க்கும் ஒரு விடை இருக்கத்தான் செய்கிறது. அதே மாதிரி தான் நம்மை ஆட்கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த பிரச்சனைக்கு தெரியும், இந்த ஃபார்முலாவை இவங்க கை கொண்டா நம்மை உங்களோடு இருக்க முடியாது என்று சொல்லி அந்த பிரச்சனைக்கு தெரியும். உங்களை ஆட்கொண்டிருக்கிற அந்த கவலைக்கும் கஷ்டத்துக்கும் பிரச்சனைக்கும் போராட்டத்துக்கும் வேதனைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் தெரியும், ஒரு நாள் நம்மை இவர்கள் துரத்தப் போகிறார்கள் என்று சொல்லி. சில ஆலோசனைகள் உங்களுக்கு இருக்கிறது. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை வையுங்கள். ரோட்டில் எத்தனையோ பேர் பார்க்குறீங்க, எவ்வளோ கஷ்டம். நம்மளை காட்டிலும் பெரியவங்களை பார்க்காதீங்க. நமக்காவது ஏதோ ஒரு அழகான ஒரு வீட்டை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. நமக்கும் கீழே இருக்கிற சில நபர்களை கண்ணோக்கி பாருங்க. இந்த சூழ்நிலையும் அவங்க நல்லா இருக்கிறாங்களே, நிம்மதியாக இருக்கிறாங்களே. அது ரோட்டில் பிளாஸ்டிக் கவர் கட்டிக்கிட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு குடும்பமாக தங்கியிருக்கிற எத்தனையோ பேர் ரோட்டில் இருக்க தானே செய்கிறாங்க. சந்தோஷமாக சிரிச்சிட்டு ரிலாக்ஸாக இருக்கிறாங்கல்ல. ஏன் நம்மளால் அது இருக்க முடியல? நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம்ல. ஒரு விசை உங்களுடைய சிந்தையை அங்கே வைங்க. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவன் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தை நான் சொல்லுகிறேன். கர்த்தர் இந்த தீங்கு நாளில் நீங்கள் சிந்தை வைக்கிற யாராக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தீங்கு நாள் வந்துச்சுன்னா அந்த நாளில் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கர்த்தர் தருவார், ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நிறைய நேரங்கள் அப்படி தான் பார்க்கிறது உண்டு. ஒவ்வொருத்தருக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிப்பது உண்டு. என் தேகத்தில் எவ்வளோ பலவீனங்கள் இருந்த போதிலும் மற்றவர்களுக்காக நான் மன்றாடுகிறது உண்டு. பாவம், என்ன பண்ணுவது, எப்படியாவது அவர்களுக்கு இறங்குங்கப்பா என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நான் கெஞ்சுவது உண்டு. அதனால் தான் எத்தனையோ தீங்கு என்னை வாரிக்கொண்டு போக முயற்சி பண்ண போதெல்லாம் அந்த தீங்கே மறைந்து விட்டு ஓடிவிடுகிறது. காரணம் என் சிந்தை தான். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உங்களுடைய சிந்தையை அந்த சிறுமைப்பட்ட ஜனங்கள் மேலே வைங்க.
சிறுமைப்பட்டிருக்கிற அந்த குடும்பத்தினர் மேலே வைங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு அடுத்த வேலைக்கு வழி இல்லாத தடுமாற்றத்துடன் வேதனையுடனும் புலம்பலுடனும் இருக்கிற எத்தனையோ உள்ளங்களில் கர்த்தர் அற்புதம் செய்ய ரெடியாகத்தான் இருக்கிறார். அவர்களுக்காக நம்ம மன்றாடலாமா? அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணலாமா? உங்களே நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையே நீங்கள் பார்க்க வேண்டாம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக நீங்கள் மற்றவர்களுக்காக மன்றாட போகிறீங்க, மற்றவர்களுக்காக பிரயாசப்பட போகிறீங்க. தேவன் பார்ப்பார். உங்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் உங்களை விட்டு நீக்குவதற்கு அவர் அற்புதம் செய்கிறவராக, அதிசயம் செய்கிறவராக ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் மற்றவர்களுக்காக பிரயாசப்படுங்க. சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென்.